பிரிட்டிஷ்காரன் காலத்துல ஜாதிக்கு ஒரு பள்ளிக்கூடம் கொடுத்தான் அப்படின்னா இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே கள்ளர் பள்ளின்னு சொல்லி கொடுத்தது பிரிட்டிஷ்காரன் தான். வேற எந்த சமூகத்திற்கும் சாதி ரீதியான பள்ளிக்கூடத்தை கொடுக்கல. தொள்ளாயிரத்தி இருபது ரேகை சட்டம். நாங்கெல்லாம் யாருன்னா ஒரு கள்ளர் குடிகள், பிரமிள கள்ளர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்கள், ஆப்பநாட்டு மறவர்கள், இவங்களெல்லாம் வந்து ஒரு குற்ற பழங்குடி. அதுல வந்து அறுபத்தி மூணு ஜாதிய ட்ரைப்ஸ்ன்னு கொண்டு வந்தான். குற்ற பழங்குடிகள், இரவில் நடமாடக்கூடிய சமுதாயம், இவங்கெல்லாம் இரவிலே நடமாடுவாங்க, திருடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட எல்லா சமுதாயம் அறுபத்தி மூணு ஜாதி, எங்களோடு அடங்கிய அறுபத்தி மூணு ஜாதிகளுக்கும் ட்ரைப்ஸ், இவங்க எல்லாம் குற்றப்பாளிகள் இந்தியா முழுவதும் கொண்டு வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேயே கொண்டு வந்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே பதினொன்னுலேயே கீழக்குடியில கொண்டு வந்தான். கீழக்குடின்னு சொல்லி மதுரை மாவட்டத்தில் இந்த பகுதியில் கொண்டு வந்தான். அப்ப எங்களை ஓவரா சித்திரவதை பண்ணான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ரேகை வைக்க சொன்னாங்க எங்களை எங்களை வந்து ரேகை வைங்க, நீங்க எல்லாம் குற்றவாளிகள்னு சொன்னான். அந்த ரேகை எதிர்த்து சண்டை போட்டான். அது போர். இது சிந்துவட்டி காவல் நிலையத்திலையும் ரெண்டு காவல் நிலையங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து போலீஸ்களை மக்களை பூரா அந்த ஊரை விட்டு வெளியேற்றி, பெண்களையும் குழந்தைகளையும் வெளியேற்றிட்டு சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்டுச்சு பிரிட்டிஷ் போலீஸ். அன்னைக்கு இந்த துப்பாக்கி சுடும்னு அவனுக்கு தெரியும், பீரங்கி வெடிக்கும்னு தெரியும். ஆனா எழுபத்தஞ்சு சிப்பாய்கள் அன்னைக்கு போயிருந்தான். எழுபத்தஞ்சு சிப்பாய்கள் அறுபது தடவை ரோல் பண்ணிருக்கான். ஆனா இவங்க பிரிட்டிஷ்காரங்க என்ன சொன்னாங்க, பதினாறு பேர் தான் செத்து போயிட்டாங்க, தண்ணி கொடுக்க போன ஒரு மாயக்கான ஒரு லேடி செத்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பிரிட்டிஷ் கணக்கு ஆவணத்துல இருக்கு. ஆனா ஏகப்பட்ட பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அந்த குற்றப்பழங்குடி சட்டம் என்ன, நீங்க எல்லாம் இளம்பிள்ளைகள் உங்களுக்கு தெரியாது. எங்களுடைய சமூகம் இரவை இரவில் யாரும் கருத்தரிச்சதே கிடையாது. எங்களுடைய ஜாதி வழக்கம் என்னன்னா கல்யாணம் ராத்திரியில நடக்கும். ராத்திரியில கல்யாணம் பண்ணாலும் பெண்ணு பொண்ணு அம்மா பதினாறு வயசு ஆனா பையன் காவல் நிலையத்துல போய் இப்படி குத்த வச்சு உட்காரணும், சமணம் போட்டு உட்கார முடியாது. இப்படி குத்த வச்சு ரீடிங் செயினை போட்டு கட்டி வச்சிருவான். நாங்க இப்படியே உட்கார்ந்துருக்கணும். எங்களுடைய முன்னோர்கள். கோயில் பூசாரி ஒரே காலில் விழுவான், அந்த பூசாரியை நெஞ்சில ஊத்து எத்துவான் சிப்பாய். அதெல்லாம் அந்த கொடுமையெல்லாம் நாங்க அனுபவிச்சவங்க. அது மட்டும் இல்ல, எங்களுடைய சமூகமே இரவில் கருத்தரிச்சது கிடையாது, பகல்ல கூடி கருத்தரிச்ச கூட்டம் தான் நாங்க. அப்படி இப்ப நீங்க இங்க இருக்கீங்க, இந்த இது என்ன ஏரியா, அது வேளச்சேரியில இருந்து வடபழனி போகணும்னா நீங்க என்ன செய்வீங்க, ஆட்டோ பிடிச்சு போயிருவீங்க. ஆனா எங்க சமூகம் மட்டும் என்ன செய்யணும்னா ராதாரி சீட்டு, பாஸ்போர்ட் இருக்கணும். வேளச்சேரியில இருந்து நான் வடபழனிக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் இருந்தா தான் என்னால போக முடியும்.
சொந்த நாட்டுக்குள்ளேயே பாஸ்போர்ட்.
சொந்த நாட்டுக்குள்ளே பாஸ்போர்ட். உசிலம்பட்டியில இருந்து மதுரைக்கு வரணும், மேலமாத்தூர் கங்கை, இந்த ஊர்ல இருந்து காளவாசல் வர்றதுக்கு என்ன வேணும், ராதாரி சீட்டுன்ற பாஸ்போர்ட் வேணும். இவ்வளவு கொடுமைகளை நாங்க அனுப்பிச்சிடோம். அங்கனக்குள்ள மலைஞ்செல்லாம் வந்தா அங்கனக்குள்ளேயே குழியை தோண்டி அங்கேக்குள்ளேயே போயிட்டு அதுல மூடி வச்சுட்டு அதுலதான் தான் உட்காந்துருக்கோம். காலையில நைட் ஆறு மணிக்கு போய் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டுட்டு குத்த வச்சு உட்காரணும். காலையில அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் திறந்து விடுவான். அது வரைக்கும் வகுத்து பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் பாதி சந்ததிகள் சாப்பிடாமே செத்துருக்கான். மோசன் போகணும், சாப்பிடணும், நீர் குடிக்கணும். அவ்வளவு கஷ்டப்பட்டதை இந்த கஷ்டத்திலிருந்து இவங்களை வந்து முன்னேற்றி கொண்ட சீர்மரபு கள்ளர் சீரமைப்பு துறையை உருவாக்கி இவங்களை பூரா முன்னேற்றணும்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் எங்களுக்கு கொடுத்த உதவி இந்த கள்ளர் பள்ளின்றது பிரிட்டிஷ்காரன் கொடுக்குறான். அப்ப அனுமதி மட்டும்தான் பிரிட்டிஷ் கொடுக்குது. எங்க சமுதாய பெரியவர்கள்லாம் காலனா அரையனா முக்காலனான்னு போட்டு கள்ளர் காமன் ஃபண்ட் உருவாக்கி எங்க சொந்த இடங்களை வந்து பள்ளிக்கூடம் உருவாக்கி அவங்க நாங்களே டீச்சர் போட்டு அந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் சம்பளம் போட்டு சொசைட்டி வச்சிருந்தோம். நாங்க பல்வேறு இதை நாங்களா உருவாக்கணும் எங்க சமுதாயம் முன்னேறணுன்றக்காண்டி. ஆனா திண்டுக்கல்ல பிரிட்டிஷ்காரன் காலத்திலே இவன் என்ன இந்த சமுதாயம் உருவாகிறது முன்னேறுதுன்னு சொல்லி ஃபண்டு கலவரம்னு ஒரு கலவரம் பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்துச்சு, திண்டுக்கல்ல நடந்துச்சு ஃபண்டு கலவரம். அந்த கலவரத்துல ஏகப்பட்ட பேர் எங்க ஆளுகளை வெட்டி கொண்டாங்க. மேலமாத்தூர்ல அந்த கணவாயில பாதி பேரை வெட்டி கொண்டாங்க வையாத்து தரையில. இப்படி கா அந்த ஃபண்டு கலவரம்னு ஒரு கலவரம் இருக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்துல. அப்படியெல்லாம் நாங்க கஷ்டப்படுறதை உணர்ந்து தான் இவங்க முன்னேறணுன்றதுக்காண்டி தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கள்ளர் பள்ளிகளை இவங்க வச்சு நடத்திக்கலாம், சொசைட்டி வச்சுக்கலாம், இவங்க இவங்க இவங்களை வாழ் வாழ்வாதாரத்துக்கு பண்ணா அவங்களும் அந்த காலத்துல நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய சொத்து எங்க கிட்ட இல்ல, அரசு ஆக்கிருச்சு, அரசு கையில எடுத்து வச்சுக்கிருச்சு. எங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் நாங்களா உருவாக்குனது, எங்க சொத்தை இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. சுதந்திர இந்தியாவுக்கு முன்னால பிரிட்டிஷ்காரன் கொடுத்த கள்ளர் பள்ளி ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்கு? பழமையை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை பாதுகாக்கிறதுக்கு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு. எங்களை இவங்க அரசாங்கம் பாதுகாக்கணுமா அழிக்கணுமா?